Hyderabad மண்ணில் டுமாரோ இரவு ஏழரை மணிக்கு சிஎஸ்கே மோதுறாங்க. இந்த மேட்சோட அதாவது டைட்னஸ் என்னன்னு உங்களுக்கு புரியுங்க. கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன். பாயிண்ட் டேபிளில் வந்துட்டு கேகேஆர் முதல் பிளேஸ் ஆறு பாயிண்ட் எடுத்திருக்காங்க. அண்ட் செகண்ட் பிளேஸில் ஆர்ஆர், மூன்றாவது இடத்துல சிஎஸ்கே இருக்காங்க. ஓகேவா? டெஃபினட்டாக எஸ்ஆர்ஹெச்சை பீட் பண்ணாதான் நம்ம ஸ்டேபிளாக அந்த மூன்றாவது பிளேஸ், அப்படி இல்லைன்னா செக செகண்ட் பிளேஸில் வந்துட்டு சீல் பண்ண முடியும். கொஞ்சம் பிசிறு தட்டினாலும் டெஃபினட்டாக அதாவது நாலாவது பாயிண்ட்லேருந்து அஞ்சாவது ஸ்லாட்டுக்கு வர வாய்ப்பு இருக்குது. காரணம் என்னென்னா நமக்கு அடுத்து ஜிடி அண்டு எல்எஸ்ஜி இருக்காங்க. இன்றைக்கி ஜிடி வந்துட்டு ஒரு சோதா டீமோட மோதுறாங்க. பிபிகே ஈஸியாக பிரித்து மெஞ்சிட்டாங்கன்னா அவங்க மூன்றாவது பிளேஸ் வந்துருவாங்க, சிஎஸ்கே நான்காவது பிளேஸ் வந்துருவாங்க. இப்படி கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் இருக்குங்க. முதல் நாலு டீம் தான் குவாலிஃபைட் ஆக முடியும். ஓகேவா? இந்த நிலையில் நம்ம எஸ்ஆர்ஹெச்சை பீட் பண்ணிட்டோம்னா ஸ்டேபிளாக போய் நச்சு கச்சு கச்சு நச்சுன்னு அந்த நாலு ஸ்லாட்குள்ளே உட்காந்துடலான்னு வைங்களேன். அதுக்கு எஸ்ஆர்ஹெச்சை ஜெயிக்கணும். ஜெயிப்பாங்களா? ஜோதிட சிறுவன் அபிகானந்த் ரெண்டு நாள் டைம் எடுத்துக்கிட்டு இந்த ப்ரெடிக்ஷனை கணிச்சிருக்காருங்க. மிஸ்ஸே ஆகாதுன்னு மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதாவது ஒரு மிகப்பெரிய கிளைமேக்ஸ் ட்விஸ்ட்லாம் இருக்காமாங்க. இந்த தனி ஒருவன் படம் பார்த்துருப்பீங்க. ஜெயம் ரவி உடம்புக்குள்ள ஒரு மிஷினை பொருத்தி அரவிந்த் சாமி அதை ஃபாலோ பண்ணி தூக்குவார் இல்லையா, கடைசியில் அந்த மிஷினே அவருக்கு வினையாகும். அந்த மாதிரி தான் இந்த மேட்ச் வந்துட்டு நடக்க போதாமாங்க. ஓகே, வெள்ளிக்கிழமை வந்துட்டு மேட்ச் நடக்குது. சுரு சுக்ரனுக்கு வந்துட்டு ஆப்டான நாள். ஓகேவா? சுக்ரனோட ஆட்சி, சுக்ரனில் தான் இவர் பிறந்திருக்காரு நம்ம ருதுராஜ் கெய்க்வாட். ஆனால் அவரை ரிமூவ் பண்ணிருங்க, கேப்டன் பதட்டத்தில் இருக்கார். ஓகேவா? அவருக்கு அவரோட ஆட்சியாக இருந்தாலும் நாளைக்கு அவரோட ஆட்சி தாங்க சிறப்பாக ப்ளே பண்ணுவார். ஆனால் அவர் டிப்ரெஷனில் இருக்கிறதுனால அவரை ரிமூவ் பண்ணுங்க. இவர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதாவது பேட் கமின்ஸ் விருச்சிக ராசி, விருச்சிக ராசியில் பிறந்திருக்காருங்க. அவருக்கும் ஆப்டாக தான் இருக்குது. குறிப்பாக பெண் ராசியில் வேற இருக்கார். விருச்சிகம் பெண் ராசியை குறிக்கும். வெள்ளிக்கிழமை பெண்களுக்கு எடுப்படும் என்பதால் அவர் சிறப்பான பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும். என்ன ஒரு பிரச்சனைனா நம்ம சென்னை டீமுக்கு எப்படி ஒரு மாவீரன் தேஷ்பாண்டே இருக்காரோ, சிஎஸ்கே வந்துட்டு ஜெயிக்க மெனக்கடலாம் வேணாமாமா, பகவானுக்கு ரெட்டா தன்னால் கிரீனாக மாறிடும். அந்த மாதிரி கிரீனாக மாற்றக்கூடிய ஆளுக அங்கே ஒரு ரெண்டு கருப்பாடுக இருக்குங்க மாவீரர்கள், வேற யாருமே கிடையாது. புவனேஸ்வர் குமார் அண்ட் ஹெட்டு தான். இவங்க ரெண்டு பேருக்கும் மிகப்பெரிய சந்திராஷ்டம் இருக்குங்க. அதாவது இவர் ஹெட்டு வந்துட்டு திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்காரு, திருவாதிரை. இவர் வந்துட்டு புனர்பூசத்தில் இருக்கார். இந்த ரெண்டுமே வந்துட்டு வெள்ளிக்கிழமை சந்திராஷ்டம். எது தொட்டாலும் வந்துட்டு பீடையாக அவசகுணமாக தான் முடியும். அதாவது அந்த டீமில் மீதி இருக்கிற ஒம்பது பிளேயர் சிறப்பாக விளையாண்டாலும் இவங்க இவங்க இருக்கிறதுனால பீடை பண்ணி விட்டுருவாங்கன்னு வைங்களேன். எது பண்ணாலும் தவறாதாங்க முடியுமாமா. என்ன சொல்கிறது, ஏகப்பட்ட ரன் அவுட்டை மிஸ் பண்ணுவாங்க, கேட்சை மிஸ் பண்ணுவாங்க, ஜெயிக்க போகிற மேட்சை கையில் விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துருப்பாங்க. இப்படி ஏகப்பட்ட தரத்திரம் தாண்டவமாட போதுங்க இந்த ரெண்டு பேர்னால தான். அதனால தான் சிஎஸ்கே டீமில் வந்துட்டு கிட்டத்தட்ட பதிமூணு பேர் நாளைக்கு ப்ளே பண்ண போகிறாங்க. புவனேஸ்வர் குமாரையும் ஹெட்டையும் நம்ம பக்கம் எடுத்துக்கோங்க. இவங்க தான் ஜெயிச்சு கொடுக்க போகிறாங்க சென்னை டீமுக்காமா. ஓகே, இதுலேருந்தே உங்களுக்கு ப்ரெடிக்ஷன் தெரியும். இப்போ சிஎஸ்கே டீமில் யார் வின் பண்ணி கொடுப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா ரெண்டே ரெண்டு பேர் தாங்க. ரெண்டு பேர் வந்துட்டு ஈஸியாக தூசி தட்டிடுவாங்களாமா எஸ்ஆர்ஹெச் டீமை. இவர் சுக்ரனில் தான் பிறந்திருக்காரு. பத்ரானா சும்மாவே காட்டு காட்டுன்னு காட்டுவார் அவரோட ஆட்சி. அண்ட் சேம் டைம் ஜடேஜாவும் சுக்ரனில் தான் பிறந்திருக்காங்க. இந்த இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஈஸியாக எஸ்ஆர்ஹெச்சை சோழியை பிரிக்கிடுவாங்களாமா. அண்ட் ருத்ராஜ் கெய்க்வாட்டும் நீட்டாக ப்ளே பண்ணுவார்.
சிவம் துபே மிட்சல் விளையாண்டா எடுத்துடாதீங்க, இவங்க வந்துட்டு மிகப்பெரிய தர்த்திரியம் பண்ணி விட்டுருவாங்க. அதனால ரெண்டே ரெண்டு பேர் போதுமாமா. அந்த டீமில் வேறு ரெண்டு கருப்பாடுக இருக்கிறதுனால ஈஸியாக வந்துட்டு சிஎஸ்கே வின் பண்ணிடுவாங்களாமா. அறுபது பர்சன்டேஜ், அதாவது டவுட்டே வேணாம், அறுபது பர்சன்டேஜ் வந்துட்டு சிஎஸ்கே வின் பண்ணிடுவாங்களாமா. நம்ம கண்ணை மூடி படுத்தாலுமே போதுமாங்க, அந்த புவனேஸ்வர் குமாரும் அண்டு ஹெட்டும் வந்துட்டு நம்மளுக்கு வெற்றியை தேடி தந்துடுவாங்களாமா. அந்த அளவுக்கு பக்கா பீடியில் இருக்கிறார்கள் என்றும் ஜாதக அடிப்படையில் இவர் வந்துட்டு சொல்லியிருக்காருங்க. ஏகப்பட்ட தப்பெல்லாம் பண்ண போகிறாங்க எஸ்ஆர்ஹெச் டீம் வெள்ளிக்கிழமை. அதனால் நமக்கு சாதகமாக ஹைதராபாத்தில் வந்துட்டு அவங்கள பிரியாணி பண்ணி வெள்ளிக்கிழமை ஈஸியாக சாப்பிட்டு சமைச்சிருவாங்களாமா சிஎஸ்கே. நல்ல ரன் ரேட் வித்தியாசத்தில் கூட வின் பண்ண வாய்ப்பு இருக்காமாங்க. அப்படி ஜெயிச்சிட்டா நம்ம நெட் ரன் ரேட்டில் கிட்டத்தட்ட ஒரு செகண்ட் பிளேஸை பிடிச்சிடலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. நல்ல செய்தியை சொல்லியிருக்காரு. ரெண்டு நாள் போராடி இந்த ப்ரெடிக்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்ணுறேங்க.